அன்பார்ந்த குழந்தைகளே, நான் தான் உங்கள் லலிதா பாட்டி பேசுகிறேன். நாம் இப்போது 18 சக்தி பீடங்களில் முதல் 6 பீடங்களை பார்த்தோம். அதை பார்க்காதவா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் போய் பாருங்கோ. அடுத்த 6 பீடங்களை இப்போ பார்க்கலாம். ஏழாவதாக திருவாரூர் கமலாம்பிகை கமலைப்பீடம். திருவாரூரிலே பிறந்தாலே முக்தி அடைஞ்ச பலன். இந்த இடத்துல கமலாம்பிகை சமேத தியாகராஜர் அருள் பாலிக்கிறார்கள். ஒரு சமயம் அமிர்தம் எடுக்க பாற்கடலை கடைஞ்சப்போ முதல்ல ஆலகால விஷம் வெளியில் வந்ததும் தேவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தப்போ பக்தர்களை காப்பாற்ற சிவன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த விஷத்தை குடிச்சிட்டாராம். பக்தர்களுக்காக தன்னோட உயிரையே தியாகம் பண்ணினவருங்கிறதுனால அவருக்கு தியாகராஜர்னு பேர் வந்தது. இந்த கோவிலில் 365 சிவலிங்கங்கள் இருக்குது. இந்த கோவிலில் நவகிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் நின்று சிவனை வழிபடுற அமைப்பு எந்த கோவிலிலேயுமே இல்லாத சிறப்பு. ஒரு சமயம் பார்வதியும் சிவனும் வில்வ மரத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தப்போ அந்த மரத்துக்கு மேலே ஒரு குரங்கு உட்காந்துட்டு வில்வ இலைகளை பிச்சு பிச்சு கீழே போட்டுட்டு இருந்த இலைகள் சிவன் பாதத்தில் விழுந்துட்டே இருந்தது. இதை பார்த்துட்டு இருந்த பார்வதிக்கு கோபம் வந்து அந்த குரங்குக்கு சாபம் கொடுக்க போயிடுறா. அதை தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வரம் கொடுத்து, தெரிஞ்சோ தெரியாமலோ எனக்கு பிடிச்ச வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணியிருக்க, அதனால் நீ ஒரு சக்கரவர்த்தியாக இருந்து நாட்டை ஆளணும்னு சொல்கிறார். அதுக்கு அந்த குரங்கு அவரோட காலை பிடிச்சிண்டு நான் எங்கேயும் போகலை, இந்த இடத்துலையே இருந்துடுறேனேன்னு சொன்னப்போ, இல்லை நான் கொடுத்த வரத்தை மாற்ற முடியாது, நீ சோழ மன்னன் முசுகுந்த சக்கரவர்த்திங்கிற பேரோட நல்ல ஆட்சி செஞ்சு நாட்டு மக்களை சிறந்த முறையில் பாதுகாத்துட்டு என்னையும் சிறந்த முறையில் பூஜித்து வருவேன்னு சொன்னதும், நீங்கள் சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் எனக்கு ராஜாங்கிற கர்வம் ஏற்படாமல் இருக்கணும்னா என்னை இந்த குரங்கு மூஞ்சியோட படைக்கணும், இப்போ நடந்த சம்பவத்தை என்னோடய ஆயுளுக்கும் மறக்கக்கூடாதுன்னு கேட்டுன்றதுனால அப்படியே வரம் தந்து அனுப்பினார். இந்திரனுக்கு அசுரர்களால் ஏற்பட்ட தொல்லைகளை போக்க முசுகுந்த சக்கரவர்த்தியை உதவி செஞ்சார். ராஜா அதுக்கு பிரதிபலனா திருமால் பூஜித்த சிவலிங்கத்தை கொடுக்கும்படி உத்தரவிட்டார். அதை அவர்கிட்ட கொடுக்க மனசு வராமல் அந்த லிங்கத்தை போலவே 6 லிங்கங்கள் செஞ்சு திருமால் பூஜித்த லிங்கத்தோடு கலந்து வச்சு உங்களுக்கு உரிய லிங்கத்தை எடுத்துக்கோங்கன்னு சொன்ன உடனே எந்த விதமான குழப்பமும் இல்லாத திருமால் பூஜித்த லிங்கத்தை எடுத்துட்டார். இந்திரன் தன்னோட யூசைலுக்கு வெட்கப்பட்டு எல்லா லிங்கங்களையும் முசுகுந்த சக்கரவர்த்திக்கே கொடுத்துட்டார். லோகத்திலேயே பெரிய அசைக்க முடியாத 96 அடி உயரம், 350 கிலோ எடை, 500 முட்டுக்கிட்டே ஆயிரக்கணக்கான பக்தர்கள்னு ஊர்கூடு தேர் இழுக்கும் விழா திருவாரூருக்கே உரியது. தேரோட வீதிகளிலெல்லாம் பொன் வெள்ளி காசுகளை இறைச்சின்ண்டே போவாளாம். இவ்வளவு சிறப்பு உடைய திருவாரூரில் கோவிலை கொண்டிருக்கும் கமலாம்பிகை கமலை பீடத்திலேயே இருக்கா. எட்டாவதாக குமரி பீடம், கன்னியாகுமரி. கன்னியாகுமரி பகவதி அம்மன் ஒரு கன்னி தெய்வம். இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா, அரபிக்கடல்னு முக்கடல் கலக்கிற இடம் கன்னியாகுமரி. இந்த இடத்துல அதிகாலையில் சூரிய உதயம், சாயந்தரம் சூரிய அஸ்தமனம் பார்க்க கண்ணுக்கு நிறைவாக இருக்கும்.
பார்வதி தேவி சிவனை நினச்சி இந்த இடத்துல தான் தவம் பண்ணினதுனால இந்த இடத்துக்கு கன்னியாகுமரின்னு பேர் வந்தது. அசுரகுல தலைவனான பாணாசுரன் கடுமையாக தவம் செஞ்சு எனக்கு இறப்புன்னு ஒன்று வந்தால் ஒரு கன்னி பொண்ணால் தான் ஏற்படணும்னு வரம் வாங்கிட்டதுனால தேவர்களையும் ரிஷிகளையும் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு வந்தான். அவனோட கொடுமை தாங்காமல் பராசக்தியை மனசில் நினச்சிட்டு தேவர்கள் எல்லாரும் ஒரு யாகம் நடத்தினான். அந்த யாகத்திலேருந்து வெளியில் வந்த பராசக்தி பாணாசுரனை வதம் செய்ய ஒரு கன்னி அவதாரம் எடுத்து அந்த இடத்துல தவம் பண்ணிட்டு இருந்தான். அந்த சமயத்தில் சுசீந்திரத்தில் இருக்கிற சிவன் பராசக்தி மேலே ஆசை வச்சு அவளை திருமணம் செய்ய முடிவெடுத்து ஒரு நல்ல நாள் குறித்து அன்றைக்கு தினத்தில் நமக்கு திருமணம் நடக்கும்னு தேவியிடம் சொல்லியிருந்தார். புறப்பட்டு வழுக்கு பாதையில் வந்துட்டு இருக்கிற போது நாரதர் சிவனுக்கும் பராசக்தியும் கல்யாணம் ஆயிட்டா அவளால் அசுரவதம் செய்ய முடியாதேன்னு ஒரு முடிவுக்கு வந்து சேவல் உருவம் எடுத்து விடியறதுக்கு முன்னாடியே கூவின உடனே சிவனுக்கு பொழுது முடிஞ்சிருத்தோ நல்ல நேரம் முடிஞ்சிடுத்தோன்னு நினச்சிட்டு சுசீந்திரத்துக்கே திரும்பி போயிடுறார். தன்னை திருமணம் செஞ்சுக்க சிவன் வராததால் இன்னும் தவம் பண்ணிட்டு இருக்கா. அந்த சமயத்தில் தான் பாணாசுரன் அம்பாரோட தவத்தை கரைச்சி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன்னு சொன்னதும் கோபம் வந்து தன்னோட சக்கராயுதத்தால் அவனை சம்ஹாரம் பண்ணி தேவர்களை காப்பாற்றுறா. இன்றைக்கும் கன்னியாவே இருந்து நமக்கு அருள் பாலிச்சுட்டு இருக்கா. இந்த அம்பாளோட யோக சக்தி வாய்ந்த மூக்குத்தி ரொம்ப பிரசித்தம். திருவிதாங்கூர் சேர்ந்த பனையேறும் தொழிலாளிக்கு 3 பொன் குழந்தைகள். அப்படி இருக்க நாலாவதும் பொண்ணாக பிறந்து அடுத்த பிறப்பதும் பொண்ணாக பிறந்தா உயிரை மாச்சிக்கணும்னு முடிவில் இருந்தவனுக்கு அடுத்தும் பொண்ணாக பிறந்த காரணத்தினால தானே உயிரை போக்கிக்கிறதுக்கு ஒரு பாம்பு புத்துக்களை கையை விட்டு உள்ளே இருக்கிற பாம்பு கடிச்சு இறந்து போயிடலான்னு தீர்மானம் பண்ணி புத்துக்களை கைவிட்டவனுக்கு அதிலிருந்து விலை மதிப்புடைய மாணிக்கக்கல் கிடச்சிது. அதை உடனே அந்த ராஜா கிட்ட போய் நடந்ததை சொல்லி அந்த மாணிக்கக்கல்லை ஒப்படைக்கிறான். ராஜா அவனோட நேர்மையை பாராட்டி பொண்ணும் பொருளும் அள்ளி கொடுத்து அனுப்புகிறான். அன்றைக்கி ராத்திரி ராஜாவோட கனவுல ஒரு கன்னி பொண்ணு வந்து அந்த மாணிக்கக்கல்லை ஒரு மூக்குத்தி பண்ணி போடுன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போய்ட்றா. கனவுல வந்தது குமரி அம்மன் தான் புரிஞ்சுட்ட ராஜா உடனே அந்த மாணிக்கக்கல்லை ஒரு மூக்குத்தி தயார் பண்ணி அம்பாளுக்கு அணிவிச்சான். அந்த மூக்குத்தியோட ஒளி கடற்கரை கலங்கரை விளக்கத்தை விட பல மடங்கு வெளிச்சமாக அம்மனோட மூக்குத்தி இருந்தது. அதனால் கப்பல் ஓட்ட மாலுமிகள் எந்த பக்கத்தில் கடற்கரை இருக்குன்னு தெரியாமல் இருந்த காரணத்தினால எப்போதும் திறந்திருக்கிற கிழக்கு கோபுர வாசலை சாத்திட்டு தெற்கு வாசலை திறந்து வச்சிருக்கா. எவ்வளோ பெருமைகள் கொண்ட கன்னியாகுமரி அம்மன் குமரிப்பீடத்திலிருந்து நமக்கு அருள் பாலிக்கிறார். ஒன்பதாவதா கும்பகோணம் மங்களாம்பிகை விஷ்ணு சக்தி பீடம். முன்னொரு காலத்தில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடின போது லோகமே அழியிற நிலைக்கு வந்துடுது. அந்த சமயத்தில் பிரம்மதேவன் நான் படைக்கும் தொழிலை எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு கேட்டதும் சிவபெருமான் புண்ணிய தலங்களிலிருந்து மணலை சேகரித்து அமுதத்தோடு கலந்து மாய கும்பத்தை செஞ்சு அந்த கும்பத்தில் படைப்புக்கு உண்டான பொருள்களை வச்சு அதை ஆற்று வெள்ளத்தில் விட சொன்னார். கும்பம் ஓரிடத்துல தங்கியதும் சிவபெருமான் அது மேலே பானத்தை விட்டு அதிலிருந்து அமுதம் எல்லா பகுதியிலையும் பரவ செய்தார். மணலுடன் கலந்த அமுதம் ஒரு லிங்கமாக உருவானது. அந்த லிங்கத்தையே கும்பேஸ்வரர்னு அழைக்கிறோம். இந்த கோவிலில் மங்களாம்பிகை சமேத கும்பேஸ்வரர் அருள் பாலிக்கிறார்கள். இந்த கோவிலில் கல் நாதஸ்வரம் இருக்குது. இங்கே சிவபெருமான் கீழ்ப்பக்கம் பருத்தும் மேலே சில சில ஊசி போல வடிவிலும் காட்சி தரார். இந்த தலத்து அம்மனை ஞானசம்பந்தர் வளர்மங்கைன்னு வர்ணிக்கிறார். இந்த இடத்துல அம்பாள் 36,000 கோடி மந்திரங்களை தனக்குள்ளே அடக்கி வச்சிருந்தாலும் சிவனுக்கு தங்கிட்ட இருக்கிற 36,000 கோடி மந்திரங்களை அவளுக்கு கொடுத்ததால் அம்பாள் 72,000 கோடி சக்திகளையும் தாங்கிட்டு மந்திர பீட ஸ்ரூபியாக இருக்கா. 72,000 கோடி மந்திரங்களில் இருந்து 108 சக்திகளாக பிரிஞ்சு அதிலிருந்து வேறு வேறு விதமாக 51 சக்தி வடிவங்களாக நம்மளை காக்கிறா. இந்த இடத்துல உச்சி முதல் பாதம் வரை தன்னோட உடம்பிலேயே அத்தனை சக்திகளையும் வச்சுட்டுருக்கா. இந்த இடத்துல அம்பாளை தியானித்து அவளுக்குரிய மந்திரத்தை உச்சரித்தா நல்லா பலனை தரும். வலது கையில் தீர்த்த பாத்திரமான கிண்டியும் இடது கையில் அட்சரமாலையும் வச்சுட்டு தினம் ஜபம் பண்ணிட்டுருக்கா. 3 ஏக்கர் நிலப்பரவில் மகாமக குளம் அமைஞ்சிருக்கு. பிரளய காலத்தில் அமிர்தம் நிறைஞ்ச கும்பத்திலிருந்து அமிர்தம் பொங்கிய போது பூமி குழிந்து தாங்குகன்னு சிவபெருமான் சொன்னதால் அமிர்தம் திரண்டு மகாமக குளத்தில் தங்கிடுத்து. இந்த கோவிலில் இந்த குளம் பிரசித்தமானது. இந்த குளத்தில் எப்படி சிறப்பு வந்ததுன்னா, வருண பகவானுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்ச சமயத்தில் சிவபெருமான் இந்த குளத்தில் தான் மாசி மகம் பௌர்ணமி மக நட்சத்திரத்தில் நிவர்த்தி பண்ணினாராம். இந்த குளத்தில் கங்கா, யமுனா, கோதாவரின்னு பல நதிகள் வந்து நீராடின்னு தான் சொல்கிறா. இத்தனை சிறப்பு மிக்க குளத்தில் நாமளும் போய் நீராடினா புண்ணியம் கிடைக்கும். 12 வருஷத்துக்கு ஒரு முறை வர மாசி மகம் ரொம்ப விசேஷம். இந்த கோவிலில் சிவனையும் அம்பாளையும் சேர்த்தே பிரதட்சணம் செய்கிறா போல் பிரகாரம் அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு. மஞ்சள் பட்டுடுத்தி நெத்தியிலே குங்குமத்தினால பொட்டு வச்சு அம்பாளை பார்க்கறதே தனி அழகு. இத்தனை சிறப்புகள் உடைய மங்களாம்பிகை இந்த இடத்துல விஷ்ணு சக்தி பீடமாக உட்காந்துருக்கா. 10வதா காளி பீடம், திருவாலங்காடு. வண்டார் கோயிலி சமேத வட ஆரண்யேஸ்வரர் அருள் பாலிக்கிறார்கள். இந்த இடத்துல சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தர்றார். நடராஜ பெருமான் தினம் நடனமாட 5 அம்பலங்களில் ரத்ன சபை இங்கே தான் இருக்குது. காரைக்கால் அம்மையார் தன்னோட தலையால் நடந்து வந்து முதல்ல பாத தரிசனத்திலேருந்து ஆரம்பித்து சிவனோட மேனியை தரிசனம் பண்ணினாலாம். இந்த இடத்துக்கு காளி எப்படி வந்தான்னு பார்க்கலாம். சும்பன் நிசும்பன்னு 2 அரக்கர்கள் தேவர்களையும் மனுஷாலையும் கொடுமைப்படுத்திட்டு வந்தான். அதை தாங்க முடியாமல் எல்லோரும் சிவபார்வதி கிட்ட வந்து சொல்கிறா. உடனே பார்வதி தேவி தன்னோட பார்வையாலேயே காளி தேவியை உருவாக்கி அரக்கர்களை அழிச்சிட்டு வான்னு சொன்னதும் உடனே செஞ்சு முடித்த அவளையே ஆலங்காட்டுக்கு தலைவியாக ஆக்கிடுறா. அசுரர்களோட உதிரங்களை குடித்த காளி பல கோர செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறப்போ அவளை சமாதானப்படுத்த சிவன் கோர வடிவம் எடுத்து ஆலங்காடு வந்தார்.
அவரை பார்த்த காளி, நீங்கள் என்னோட நடனம் ஆடி ஜெயிச்சிட்டேன்னா இந்த ஆலங்காடு உனக்கு சொந்தம்னு சொல்லி போட்டி ஆரம்பிக்கிறா. சரின்னு ஒத்துட்டு சிவனும் காளியோட சேர்ந்து ஊர்த்துவ தாண்டவம் ஆடி தன்னோட காதில் இருக்கிற மணியை கீழே விழ வச்சு தன்னோட இடது கால் கட்டவரலால் எடுத்து காதில் போட்டுட்டார். இதை பார்த்துட்டு இருந்த காளி, இது போல எல்லாம் என்னால் நடனம் ஆட முடியாதுன்னு தோல்வியை ஒத்துன்ட்டா. அப்போது சிவபெருமான் எனக்கு அடுத்த சமமானவள் நீதான்னு சொல்லி இங்கே வரும் பக்தர்கள் முதல்ல ஒன்றை வணங்கி வழிபாடு பண்ணிட்டு அப்புறமா தான் என்ன வழிபடணும், அப்போ தான் பக்தர்களோட பிரார்த்தனை நிறைவேறும்னு சொல்லி அவருடைய பெருமையை உலகறிய செய்கிறார். அன்னையிலேருந்து காளி தனக்குன்னு ஒரு கோவில் அமைச்சுட்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். சிவபெருமான் காளியோட போட்டி போட்டு ஊர்த்துவ தாண்டவம் ஆடிய காளியை வென்ற இடம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருவேலங்காட்டில் அருள் புரிஞ்சுட்டு இருக்கிற காளியம்மன் தான் காளி பீடத்தில் இருக்கா. 11வது பராசக்தி பீடம், குழல்வாய் மொழி அம்மை சமேத குற்றாலநாதர். இந்த கோவில் மற்ற கோவில்களை போல் சதுரமாக அமையாமல் சங்கு வடிவத்தில் அமைஞ்சிருக்கிறது தனி சிறப்பு. சிவபெருமானோட கல்யாணத்தை பார்க்க எல்லாரும் கைலாயம் போயிட்டதுனால வடக்கு வசந்து தென்பகுதி தாஞ்சி போயிடுது. அதை சமப்படுத்த சிவபெருமான் அகத்தியரை தெற்கே போய் சமப்படுத்த சொன்னதும் அகத்தியர் உங்களோட கல்யாணத்தை பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடைக்காதுன்னு வருத்தப்பட்டப்போ திருகூடமலையோட மகிமையை சொல்லி அந்த இடத்துல விஷ்ணுவாய் இருந்த தம்மை சிவலிங்கமாக்கி மகுட ஆகமப்படி பூஜித்து வழிபட்டுன்னு வந்தால் என்னோட கல்யாணத்தை பார்க்கலாம்னு சொல்லி அனுப்புகிறார். அகத்தியரும் அவ்வாறே செய்ய தெற்கு திசை போய் வைஷ்ணவர் வேஷம் போட்டுண்டு கோவிலில் உள்ள விஷ்ணுவை வேத மந்திரத்தால் சிவலிங்கமாக்கி வழிபட்டார். சிவன் சொன்னபடியே அகத்தியருக்கு ரிஷப வாகனத்தில் பார்வதி பரமேஸ்வரர் திருமண கோலத்தில் காட்சி தந்தார். அன்னையிலேருந்து இந்த இடம் சிவஸ்தலமாக இருக்குன்னு வரலாறு சொல்கிறது. அகத்தியர் தன்னோட கைகளால் தொட்டு சேவை செஞ்சதுனால லிங்கத்தின் தலைபாகத்தில் அவரோட 5 விரல்களும் பதிஞ்சு சிவனுக்கு தலைவலி வந்துடுதான். அந்த தலைவலி நீங்கிறதுக்காக சிவலிங்கத்துக்கு தைலாபிஷேகம் பண்ணுறார். இந்த தைலம் பசும்பால், இளநீர், சந்தனம், 40 விதமான மூலிகைகள் 90 நாள் காய வச்சு செக்கில் ஆட்டி தயார் பண்ணுவாங்களாம். இந்த தைலத்தை பக்தர்களுக்கு பிரசாதமாக தரா. இதை நாம் பயன்படுத்தினா தலைவலி மற்றும் எல்லா நோய்களும் விலகுங்கிற நம்பிக்கை இருக்குது. இவ்வளோ சிறப்புடைய கோவிலில் தான் அம்பாள் பராசக்தி பீடத்தில் இருக்கா. 12வதாக சாயா பீடம், திரு ஈங்கோய் மலை, மரகதாம்பை சமேத மரகதாச்சலேஸ்வரர் அருள் பாலிக்கிறார்கள். இந்த இடத்துல மரகத லிங்கமாக காட்சி தரார். கரடுமுரட 560 படிகள் ஏறி இங்குள்ள ஈசனை தரிசிக்கும் பாக்கியம் இருந்தால் தான் நம்மளால் பார்க்க முடியும். அந்த இடத்துல அர்ச்சகர்கள் யாராவது இருந்தால் தான் சன்னதி திறந்திருக்கும். ஒரு சமயம் அகத்திய முனிவர் இந்த மலைக்கு ஈசனை தரிசிக்க வந்தபோது நட சாத்தியிருந்தது. ஏமாற்றத்தோடு திரும்பியவருக்கு நீ ஈ வடிவம் எடுத்து கதவு தொலை வழியாக வந்து என்னை தரிசனம் பண்ணிட்டு போன்னு ஒரு அசரீரி கேட்டது.
அதுபடியே தரிசனம் பண்ணின அகத்தியர், நான் எப்படி பழைய நிலைக்கு வர்றதுன்னு கேட்ட உடனே, என்னோடய தலையிலேருந்து பாம்பை தூக்கி எறிகிறேன், அந்த இடத்துல இருந்து ஒரு நீரோட வரும், அதில் ஸ்நானம் பண்ணினா உன்னோட பழைய உருவம் வந்துடும்னு சொன்னதும் அதில் நீராடி பழைய உருவத்துக்கு வந்துடுறார். அகத்தியர் ஈ வடிவத்தில் சிவபெருமானை வணங்கியதால் இந்த மலைக்கு ஈங்கோய் மலைன்னு பேர் வந்தது. இந்த இடத்துல இருக்கிற இன்னொரு சிறப்பு, போகர் பழனி ஆண்டவர் நவபாஷாண சிலையை பண்ண ஆரம்பித்து அதுக்கு முழு வடிவம் கொடுத்து அதை எடுத்துகிட்டு போய் பழனியில் பிரதிஷ்டை பண்ணி அங்கேயே சமாதி ஆயிடுறார். கையில் ஓலைச்சுவடியோடு அவர் சிலை ஈங்கோய் மலை அடிவாரத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. இதிலிருந்து பழனி மலைக்கு முன்னாலேயே இந்த ஈங்கோய் மலை இருந்திருக்குன்னு தெரிகிறது. மாணிக்க வாசகர், நக்கீரன் போன்றவர்கள் பாடற்பெற்ற தலம். இத்தனை மகிமை பொருந்திய தலத்தில் தான் மரகதாம்பிகை சாயாபீடத்தில் இருக்கா. அடுத்த வீடியோவில் அடுத்த 6 பீடங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆடியோவை பார்க்குறவா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அவாளையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த ஆடியோவில் பார்க்கலாம். பாய்.